यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये।
அடியேன் அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் அப்படிங்கிற தலைப்புல நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு வரோம் இல்லையா? இன்னைக்கு வாசகம் 44. என்ன வாசகம் தெரியுமோ? அது பூவை கொடுத்தேனோ மாலாக்காரரை போலே அப்படிங்கிற ஒரு அற்புதமான வாசகம். இப்ப போன பாகத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கூனியாகப்பட்டவள் சந்தனம் கொடுத்து அந்த பெருமாளத்துல சரணாகதி பண்ணா இல்லையா, அதை ரொம்ப அழகா அந்த திருக்கோளூர் பெண்பிள்ளை எடுத்து சொன்னாலே அத மாதிரிதான் இந்த வாசகமும் அதே இடத்துல அதே நிகழ்வுகள் தான். இது அதே இடத்துல அதே நிகழ்வுகள் அப்படின்னு கேட்கும்போது, இப்ப நான் போன பாகத்துல சொன்னோம் இல்லையா, அக்ரூர் என்ன பண்ணார், நேரா பிருந்தாவனம் போய் ஆயிஷன் வந்தாரு கிருஷ்ண பெருமானையும் பலராமரையும். ஏன்னா அந்த கம்சன் கூட்டின்னு வர சொல்லியிருக்கான் இல்லையா அவனோட தனுர்யாகத்துக்கு. அவன் இவர் ரொம்ப சந்தோஷமா புறப்பட்டு போனாரு. ஏன்னா எப்படி இருந்தாலும் கிருஷ்ணராலதான் கம்சனுக்கு அழிவு அப்படிங்கிறத அவர் ரொம்ப தீர்மானமா தெரிஞ்சு வச்சிருந்தார். ஏன்னா அவர் மிகச்சிறந்த பக்தர் அவர். அதனால ரொம்ப சந்தோஷமா போனார். எப்படியான ஆக்ஷன் வந்துடணும், கிருஷ்ணரை சேவிக்கணும், கிருஷ்ணரோட கூட வரப்போறோமே, கிருஷ்ணரோடயே நம்ம அந்த தேர்ல ஆக்ஷன் வரப்போறோம்ல, அப்ப கிருஷ்ணரோட அழகை பார்த்துட்டே வரலாமே அப்படிங்கிற சந்தோஷத்துலதான் அவர் கூட்டின்னு வந்துட்டு இருந்தார். இப்ப இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு விஷயம் நடந்தது. என்ன தெரியுமோ, இந்த அக்ரூர் என்ன பண்ணார், ஒரு இடத்துல நிறுத்தினார் கிருஷ்ணரை மதுராக்கு கூட்டின்னு ஒரு இடத்துல யமுனை நதிக்கரை அந்த இடத்துல அது ஓடிட்டு இருக்கு. அங்க அப்படி நிறுத்தினார். கொஞ்சம் தூரம் வந்து நிறுத்தின உடனே என்ன ஆச்சுன்னா, கிருஷ்ணரை இவர் வந்து அந்த நிறுத்தி அந்த தண்ணியில போய் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் பண்ணிப்போன்னு சொல்லுவா இல்லையா, தண்ணியில எல்லாம் போய் கை காலெல்லாம் அலம்பிட்டு அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த தண்ணியில அனந்த சயன திருக்கோலத்துல ஆச்சரியமாக அந்த ஆதிசேஷனோட அந்த அற்புதமான அந்த படுக்கையில பெருமாள் கிருஷ்ண பரமாத்மா காட்சி கொடுத்தாராம் அக்ரூரருக்கு. ரொம்ப ஆச்சரியமா போயிருந்தாங்க அவருக்கு. என்னது இப்பதானே நேம வரோம், அவ ரெண்டு பேரும் அங்கதானே நிக்கிறா அப்படின்னு திரும்பி பார்த்தா நிஜமாவே கிருஷ்ணரும் பலராமனும் அங்க இருந்து அந்த தேர்ல பேசிட்டு இருக்கா. அப்ப இந்த இடத்துல காட்சி கொடுத்த அந்த பெருமானை பார்த்தோன்னே நான் எப்பேற்பட்ட பாக்கியம் எனக்கு, நான் எத்தனை புண்ணியம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டாராம். அப்படியே திரும்பி பார்த்தாராம், கண்ணனும் திரும்பி பார்த்தாராம் அக்ரூரரை. சரியா அப்படின்னு உங்களுக்கு நான் காட்சி கொடுத்தேனா அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான பார்வை பார்த்தாராம். அப்படி புலாங்கிதம் ஆயிட்டாராம் அக்ரூரர். அத்தனை பக்திமானவர். அதனால அவர் என்ன பண்ணார், கூட்டின்னு வந்தாரா, நேர மதுராக்கு வந்தார். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, சந்தனம் கொடுத்தாலே அந்த கூனி அந்த சந்தனத்தையும் நல்லா பூசிண்டார். இதுல என்னன்னா இந்த கம்சன் இருக்கான் பாருங்க, கூட்டிட்டு வந்துட்டு அவன் என்ன சொல்லிட்டான், முதல் நாளே சொல்லிட்டான், இந்த மாதிரி ரெண்டு பேர் வருவா பிருந்தாவனத்துல இருந்து, அவ வந்து கர்ணனும் பலராமனும், இங்க இருக்கிறவ யாரும் ஒண்ணும் கொடுக்க கூடாது அவளுக்கு. அந்த அவ பாட்டுக்கு நேர அரண்மனைக்கு அக்ரூரர் கூட்டின்னு வருவா, நீங்க எல்லாரும் பேசாம இருக்கணும், ஒருத்தர் ஒன்னா கொடுத்தீங்கன்னா அவ்வளவுதான், எல்லாரும் சிறைச்சேதம் பண்ணிடுவேன் அப்படின்னு ஏற்கனவே அறிக்கை விட்டுட்டான். ஆனா அதையெல்லாம் மீறி அவனோட அழகை, கண்ணனோட அழகையும் அந்த பலராமன் அழகையும் பாக்குறதுக்கு அத்தனை ஜனங்கள் கூடியிருந்தா. அவளால என்னெல்லாம் முடியுமோ, ஏன்னா எல்லாருமே சொன்னதை கம்சனுக்கு பயந்துட்டு பண்ணாத வாரம் இருக்கா. ஆனா என்ன ஆனாலும் பரவாயில்லை, அந்த கண்ணன் தான் முக்கியம் அப்படிங்கிற வாரம் அங்க நிறைய பேர் இருக்காளே. அதுலதானே ஒருத்தி அந்த கூனி சந்தனத்தை கொடுத்தாலே அவ பயப்படலையே. ஏன்னா அந்த சந்தனத்தை அவ கம்சனுக்காக அரைச்சுதான் கொடுப்பா, அன்றாடம் அரண்மனைக்கு அரைச்சு அரைச்சு கொடுக்கறதுதான் அவ. அப்படி இருந்தாலும் இந்த இடத்துல அவ பயப்படலையே, அந்த கண்ணனுக்கும் பூசினா இல்லையா, அந்த சரணாகதி பண்ணாலே. அத மாதிரிதான் இந்த இடத்துல இன்னைக்கு நாம் அனுபவிக்க போற அந்த பாகவதோத்தமர் பேர் என்ன தெரியுமோ, சுதாமா அப்படின்னு பேரு. இப்ப இந்த சுதாமான்னு சொல்லும் போது எல்லாருக்கும் குசேலரோட ஞாபகம் வரும். இந்த குசேலர் எப்படி அங்க துவாரகைக்கு போய் துவாரகையில அந்த கண்ணனுக்கு அவள் கொடுத்து அத்தனை பெரிய பணக்காரானார். ஆனா அவர் பணக்காரரால அங்க துவாரகையில அவர் கொடுத்துட்டு இருக்கும்போது சுதாமான்ற அவர் வாழ்ந்த அந்த இடத்துல அவர் ரொம்ப பெரிய பணக்காரனானார். அங்க எல்லாம் மாட மாளிகை கூட கோபுரம் ஆச்சு. ஆனா அந்த குசேலருக்கு அவரோட ஆடை எதுவுமே மாறலையே, ஏன்னா அவரோட பக்தி எல்லாம் அந்த கண்ணனிடத்துல இருந்தது இல்லையா. இதை நம்ம ஏற்கனவே சுதாமாவை பத்தி நம்ம ஏற்கனவே தெரிஞ்சுட்டு இருப்போம் இல்லையா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். என்னோட இதே திருக்கோள பெண் ரகசியத்துல எல்லாரும் போய் கேளுங்க, ரொம்ப ஆச்சரியமான பக்தர் அவர். அந்த சுதாமா ஞாபகம் தான் இந்த மாலாக்காரர். இவர் பேரு மாலாக்காரர். மாலாக்காரர்னு ரொம்ப ஆசை எல்லாரும் கூப்பிடுவா. ஏன்னா இந்த அழகழகான மாலைகளை கட்டி இப்ப அரண்மனைக்கு கொடுத்து விடுவான். ஏன் கொடுத்து விடுவான்? அதான் கம்சனோட அலங்காரத்துக்கு, அவனோட அரண்மனை அலங்காரத்துக்காக கொடுத்து விடுவான். ஆனா என்ன ஒண்ணுன்னா, இந்த கம்சனுக்கு மாலை கட்டி கொடுக்கும் போது அவருக்கு எப்பவுமே கண்ணன் ஞாபகமாவே இருக்குமா. என்ன அழகான மாலை, இந்த அழகான மாலையை நாம இவனுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம் பாத்தியா, நம்ம கம்சனுக்கு கொண்டு போய் கொடுக்குறோமே, என் கண்ணனுக்கு கொடுக்குறோமே, என் கண்ணனுக்கு இந்த மாலையெல்லாம் போட்டா எவ்வளவு அழகா இருக்கும்ல அப்படின்னு அன்றாடம் நினைச்சுட்டே இருப்பான். அதை எப்பவுமே எப்படி இந்த சந்தனத்தை அரைக்கும் போதெல்லாம் சைந்திரின்ற கூடி எப்படி அந்த கண்ணனையே நினைச்சுட்டு இருந்தாலோ அப்படித்தான் இந்த மாலாக்காரரான சுதாமாவும் எப்பவும் கண்ணனையே நினைச்சுட்டு இருப்பானாம். ஆனா என்ன ஒண்ணு, கண்ணன் எங்கேயோ இருக்கான் பிருந்தாவனத்துல, அங்கிருந்து இங்க வந்து என் இடத்துலயா அந்த மாலையை வாங்க போறான், அத்தனை புண்ணியமா நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு எப்பவுமே நினைச்சுட்டு இருப்பானாம். இது வந்து இப்படியே நினைச்சுட்டு இருக்கா அப்படின்னும் போது இது தெரியாமையா இருக்கும். இந்த மாலாக்காரர் சுதாமாக்கு குழந்தைகள் மனைவியெல்லாம் இருக்கா. அவருக்கு தொழிலே இந்த மாலை கட்டுறதுதான். இது அன்றாடம் கொண்டு போய் கொடுத்தாதான் அவளுக்கு ஜீவனமே, வேற எதுவுமே வழியே கிடையாது. அப்படிதான் நம்ம வாழ்ந்து வந்தான். ஆனா அதுக்கு நடுவுலயும் அந்த பெருமாளையே நினைச்சிட்டு இருந்தான் இல்லையா. இப்ப இந்த இடத்துல எப்படி அக்ரூரர் என்ன ஆனாலும் பரவாயில்ல, கம்சன் கொண்டுடுவான், கொண்டுறதுக்காக தான் கிருஷ்ணனை கூட்டின்னு வரான் அப்படின்னும் போது கூட அந்த அக்ரூரர் கூட்டின்னு வந்தார்ல. இதான் ஒரு ஆச்சாரியன் ரொம்ப அழகா சொல்லுவார். என்னன்னா, நீரில் புகும் கண்டு தேரினை பார்க்கும், நிறுத்திய பொன் தேரில் தொழும், பின்னர் நீரினிற்கானும் சிறந்த பச்சைக்காரின் திறமை அரங்கனும் சேடனும் கஞ்சவஞ்சன் ஊரின் சேலவுடன் போம் அக்ரூரர் என்று உள்ள மகிழ்ந்ததேன்னு சொல்லுவார். ஏன்னா நேர போன நேர்ல பார்த்த பெருமாள் தெரிஞ்சார். அந்த அரங்கனும் அந்த பச்சை வண்ண மேனியில அந்த அரங்கன் தெரிஞ்சாரே அந்த நீரில, அதை பார்த்து அந்த அக்ரூரோட உள்ளம் இப்படி மகிழ்ந்தது இல்லையா? அப்படித்தான் இவனும் அந்த பெருமாளை தன்னோட கற்பனையிலேயே பார்த்துட்டு இருந்தானோ. இந்த கிருஷ்ணர் இப்படி இருப்பானோ, ஏன்னா கிருஷ்ணனை நேர்ல பார்த்தது இல்லை இல்லையா, இப்படி இருப்பானோ அப்படி இருப்பானோ, கிருஷ்ணன் இவ்வளவு அழகா இருப்பானோ சொல்றாளே, கிருஷ்ணனோட லீலைகள் எல்லாம் எல்லாரும் பிரமாதமா சொல்லிட்டு இருக்காளே, அந்த கிருஷ்ணனை பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு அன்றாடம் நினைச்சிட்டு இருப்பான். அன்றாடம் அந்த பூ வியாபாரம் அவன் பண்ணிட்டே இருப்பான். நான் ஏற்கனவே போன பாகத்துல சொன்னேன் இல்லையா, பெருமாளுக்கு எல்லாரையும் தெரியும் இல்லையா, யார் பக்தி பண்றா யார் பக்தி பண்ணல, இது எல்லாமே ரொம்ப தெளிவா தெரியும் பெருமாளுக்கு. அதனால சரியான அந்த நேரத்துல அந்த பக்கம் வந்தார். இப்போ கண்ணன் அப்படின்னு பார்க்கும்போது கண்ணன் வந்து அலங்கார பிரியன் இல்லையா, அங்கேருந்து வந்திருக்கானே பிருந்தாவன்ல இருந்து. இப்ப அந்த காலத்துல தேர்ல கூப்பிட்டு பிருந்தாவனத்திலிருந்து மதுராக்கு வரணும் அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் ஆகும் இல்லையா, அப்படி கூட்டின்னு வந்தார் இல்லையா. ஆனா அலங்கார பிரியன், அவனுக்கு அன்றாடம் குளிக்கிறோமோ குளிக்கலையோ அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கணும், அழகா அலங்காரம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது அவனுக்கு ரொம்ப பிரியமான ஒண்ணு. அப்ப இந்த மதுரால வந்து இறங்கின உடனே அலங்காரிக்கிறதுக்கு யார் இருக்கா, அப்போ அலங்கரிக்கிறதுக்கு யார் இருக்கான்னு பார்க்கும்போது யாரெல்லாம் பக்தியா இருக்காரோ. ஆனா பெருமாள் வந்து எதிர்பார்க்கறது அலங்காரம் சொல்லும்போது ஏதோ வெளி அலங்காரம் இல்லை, ஏதோ பெருமாளுக்கு நான் வந்து 100 கோடி உண்டியில போடுறேன், உனக்கு நிறைய ஆபரணங்கள்லாம் அள்ளி போடுறேன் அப்படிங்கிற அலங்காரம் எல்லாம் கிடையாது. அவருக்கு பிடிச்சதெல்லாம் என்ன தெரியுமோ, நம்ம மனசால செய்யக்கூடிய பக்தி, அந்த துளசியால அந்த பெருமாளுக்கு செய்யக்கூடிய அந்த ஆராதனை, இதெல்லாம் தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் அவன் அந்த சந்தனக்காரியை தேடி வந்தான் இல்லையா. அந்த அவளுக்கு அவ கையில என்ன இருந்தது, ஒரு சந்தன கிண்ணம் தான் இருந்தது. ஆனா அந்த சந்தன கிண்ணம் மட்டுமா இருந்தது, அதுல சந்தனத்தோட பக்தியும் இருந்தது இல்லையா. அப்படித்தான் இந்த அழகான மாலை அலங்காரத்துக்கு எப்படி andal வந்து ஆண்டாளோட பக்தியை ஏன் பெருமாள் அப்படி ஏத்துதா தெரியுமோ, அந்த andal அழகான இந்த மாலைகளை பார்த்துட்டு தான் போட்டு பார்த்தா தனக்கு அழகா இருக்கும்னு அவன் நினைக்கல, இது என் கண்ணனுக்கு போட்டா எவ்வளவு அழகா இருக்கும், எனக்கு இருக்கா மாதிரி அவனுக்கும் இருக்குமே அப்படின்னு பார்த்தா இல்லையா, அந்த பக்திக்கு தானே பெருமாள் மகிழ்ந்தார். இப்ப இந்த இடத்துல பெரியாழ்வார், திருக்கச்சநம்பி சுவாமிகள் இவாளெல்லாமே மிகச்சிறந்த மாலாக்காரர். அவெல்லாம் மாலையினாலேயே தொண்டரடி பொடி ஆழ்வார், இவாளெல்லாம் நந்தவனம் பூத்து ஏற்படுத்தி அதனால மாலை கட்டி அந்த பெருமாளுக்கு ஆராதனை பண்ணவா. அதுல ரொம்ப மகிழ்ந்த பெருமாளாச்சா இவன். அப்ப அந்த இடத்துல வரான், யாரோ ஒரு பக்தி மாதிரி இங்க இருக்கானே, யார் அது அப்படின்னு அப்படியே பார்த்துட்டு வந்தா இந்த இடத்துல ஒரு சின்ன கடையில மாலைகள் எல்லாம் கட்டிட்டு இருந்தாராம் சுதாமா. சுதாமா நினைச்சான், பெருமாளை நம்ம எங்க பார்க்க போறோம்னா கண்ணன் வரப்போறான்னு தெரியும், இந்த இடத்துல இந்த சின்ன குடிசை இது, இந்த குடிலுக்கு யார் வரப்போறா அப்படின்னு அவன் பாட்டுக்கு அவன் வேலைகளை பார்த்துட்டு இருந்தான். அங்க ஒரே பெரிய கும்பல், அந்த பெருமாளை சுத்தி எல்லாரும் கண்ணா கண்ணான்னு சொல்லலாம். ஆனா அதே சமயத்துல இந்த கம்சன் சொல்லியிருக்கான் இல்லையா, யாரும் ஒண்ணும் செய்யக்கூடாது, கண்ணனை பார்த்து ஒருத்தரும் பேசக்கூடாது, ஒண்ணும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கானே, அதுக்கு பயந்துன்னு சில பேர் ஒதுங்கி போனவாலும் இருக்கா. இப்ப இந்த இடத்துல இவனும் அமைதியாக இருந்தான் மாலாக்காரர். அப்போ கண்ணன் நேரா வந்தார், அந்த மாலாக்காரர் கடையில வந்து நின்னார். பார்த்த உடனே அந்த சுதாமாவுக்கு அப்படியே சந்தோஷமாயிடுதான். கிருஷ்ணா கிருஷ்ணா நீ வந்திருக்கியா, நான் எதிர்பார்க்கவே இல்லை கிருஷ்ணா, உன்னை நினைச்சுட்டே இருந்தேனேன்னு சொன்னாராம். நீ நினைச்சுட்டே இருப்பேன்னு எனக்கு தெரியாதா, நினைக்கிற உனக்கு தெரியும் போது நீ நினைச்சுட்டே இருக்கிற எனக்கு தெரியாதா? வா, உன் கடையில் அது எதுக்கு தெரியுமா வந்திருக்கேன், எனக்கு நீ ரொம்ப அழகா மாலைகள்லாம் தொடுப்பியாமே, வாசனை மலர்கள்லாம் தொடுப்பியாமே, இங்க எனக்கு தொடுத்து போடு அப்படின்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் கூட எதிர்பார்க்கல. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, அவனுக்கு அன்னைக்கு மாலை தொடுத்து கொடுத்தாதான் அன்னைக்கு ஜீவனமே, இல்லைன்னா அன்னைக்கு அவனுக்கு ஜீவனமே கிடையாது. அதை பத்தி எல்லாம் அவன் யோசிக்கவே இல்லை. உடனே எடுத்தான், அழகழகான மாலைகள்லாம் தொடுத்தான். அந்த கண்ணனுக்கு எங்கெல்லாம் அலங்காரம் பண்ண முடியுமோ அவ்வளவு அழகா மாலைகளை தொடுத்து கண்ணனுக்கும் பலராமனுக்கும். இந்த இடத்துல கிருஷ்ணர் வந்து மயிலிறகோட தானே இருப்பார், அந்த இடத்துல பூவை சுமத்தினான். எங்க தலையில எங்கெல்லாம் அழகழகான பூ, விதவிதமான மலர்கள், வாசனையான மலர்கள்லாம் ரொம்ப அழகா தொடுத்தான். கண்ணனுக்கு அப்படியே மலர்களாலேயே அலங்காரம் பண்ணான். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, கண்ணனே ரொம்ப அழகு. அப்ப மாலைகளாலேயும் மலர்களாலேயும் அழகு பண்ணும்போது எல்லாருமே அப்படி பார்த்து ஆச்சரியப்பட வச்சு அழகா இருந்தாராம் கிருஷ்ணர். அதை பார்த்த உடனே இவனுக்கு அப்படியே அழுக தாங்க முடியலையா, ஐயோ கிருஷ்ணா எனக்கு இப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்துட்டியே, இப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்துட்டியே, நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு போது அப்படியே சேர்த்து அணைச்சிட்டாராம் கிருஷ்ணர். அழைச்சுன்னு சொன்னாராம், உன்னோட பக்தி எனக்கு தெரியும், உன்னோட ஜீவனம் இல்ல உனக்கு இன்னைக்கு, இப்ப நீ உனக்கு இந்த பூ இன்னைக்கு வியாபாரம் ஆகல அப்படின்னா உனக்கு ஜீவனமே இல்லைங்கிறது தெரியும். அப்படி எல்லாம் இருந்தும் எனக்கு செய்யணும்னு பக்தி பண்ண பாத்தியா, இந்த அன்பை தான் நான் எதிர்பார்க்கிறேன், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொன்ன உடனே அவன் அப்படியே அழுது அசந்து போயிட்டானோ. சுவாமி எனக்கு எதுவுமே வேண்டாம் கிருஷ்ணா, எனக்கு உன்னை பார்த்த பத்தியா, எனக்கு இன்னைக்கு உனக்கு அந்த மாலையை கட்டி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுத்த பத்தியா, என் மாலைகளை நீ சுமந்த பத்தியா, இந்த மாலைகளோட அலங்காரத்தோட நின்ன பத்தியா, இந்த காட்சியோட எனக்கு எது முக்கியம், எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை, எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை, எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி அப்படியே பெருமாளோட காலில் போய் விழுந்தானாம். இதைத்தான் இந்த இடத்துல திருக்கோளூர் பெண்பிள்ளை சொல்றான். அந்த சாதாரண பூ விற்கிறவன், சாதாரணமா சந்தனம் குறைக்கிறவன், இவெல்லாம் வந்து இவ்வளவு சாதாரண பக்தி பண்றான். இது ஒண்ணு ஒரு சாமானியனோட பக்தி தான் அதெல்லாம். ஏன்னா பெருசா அவ வந்து யாகம் யோகம்லாம் ஒண்ணும் பண்ணல, பெரிய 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 மாலைகள்லாம் போட்டு கொடுத்து போடல, இது வேணும் அது வேணும்னு கேட்கல. ஆனா அந்த எதெல்லாம் பண்ணும்போது நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ நம்மளோட கர்மாக்களோடையே அந்த பகவானுக்கும் இதை செய்யணும், இது அவனுக்கு இருந்தா நன்னா இருக்குமே, அவனுக்கு போட்டா நன்னா இருக்குமே, அவனுக்கு செஞ்சா நன்னா இருக்குமேன்னு நினைச்சுட்டே செய்யக்கூடிய அந்த பக்தி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பக்தி எனக்கு இந்த திருக்கோளூர்ல இருக்கிற இந்த வைத்தியமானதி பெருமாள் கிட்ட வந்ததா என்னைக்கான அது மாதிரி நினைச்சு பார்த்தேனா? யாருமே எனக்கு ஒரு நிமிஷம் கூட நினைச்சு பார்த்தது கிடையாதே சுவாமி. இப்ப அந்த பெருமாளுக்கு செய்யணும்னு நினைச்சதே கிடையாது. ஆனா நீ எதுவும் செய்யலைன்னு சொல்லிட்டு இந்த ஊரை விட்டு ஓடுறதுக்கு நான் முயற்சி பண்றேன் பாத்தீங்களா, அப்போ நான் எத்தனை கேவலமானவள் இல்லையா, இங்க வாழறதுக்கு தகுதி இல்லாதவளாச்சே அப்படின்னு சொல்லி ராமானுஜர் சொல்லி தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் போது அப்ப ராமானுஜர் அவளை சமாதானப்படுத்தி, அதெல்லாம் எதுவுமே இல்லம்மா, பக்தி அப்படிங்கிறது நம்ம வளர்த்துக்கிற விஷயம்தான். நாம நம்ம பக்தியை அந்த பெருமாளுக்கு எல்லாம் செய்யணும். நம்மள அந்த பெருமாளை பெருமாள் அப்படின்னு நம்ம நினைக்காம ஒரு சகோதரனா, ஒரு தந்தையா, ஒரு தெய்வமா, ஒரு குருவா, இப்படி பலவிதமான விஷயங்கள் அவனை பார்க்கும்போது எல்லாமாவும் நமக்கு இருப்பான் அவன். அதனால இதனால நீ மனசு கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 45வது வாசகமான வைத்த இடத்தில் இருந்தேனோ பரதனை போல அப்படின்னு ராமாயணத்துல ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியோட சகோதரராக சக்கரத்தாழ்வான் அம்சமாக அவதரித்த பரதனோட பெருமைகளை தான் அடுத்த பாகத்துல திருக்கோளூர் பெண் பிள்ளை ரொம்ப அழகா ராமானுஜருக்கு எடுத்து சொல்ல போறா. அது என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த பாகத்துல அனுபவிப்போம். எல்லாரும் கேட்டுட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்கள் எதனா இருந்ததுன்னா, இல்ல இது இல்ல அது இல்ல, இல்ல இப்படி இருக்கலாம், இல்ல இது ரொம்ப நல்லா இருக்கு, இப்படி எந்த வகையான கமெண்ட்ஸ்கள் இருந்தாலும் எந்த வகையான எண்ணங்கள் இருந்தாலும் நீங்க இந்த யூடியூப்ல பதிவு பண்ணுங்க. இது எல்லாருக்கும் போய் சேரணும். ஏன்னா நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரும்போது சொல்றவாளுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், அது கேட்கிறவாளுக்கும் ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா? அதனால எல்லாரும் கேட்டு அந்த பெருமாளிடத்துல எல்லாரும் பக்தி பண்ணணும் அப்படின்னு பிரார்த்திச்சுண்டு கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக.